சமையல்கார பெண்ணாக தமிழ் பொண்ணு நின்னாக அந்த காலம் போயே போச்சு. சர்வதேச.
தமிழ் பொண்ணுங்க ஆனாக சாஸ்திரங்கள் போயே போச்சு. அப்பாவே அப்பாவே பெத்த பொண்ணா திட்டாதே, அம்மாவே அம்மாவே அட்வைஸ் பண்ணி கொள்ளாதே. சேலை போனது ஜீன்ஸ் வந்தது காலத்தின் மாற்றம். எல்லாம் மாறும் மாறும். கொண்டா கொண்டா அந்த முருங்கைக்காய கொண்டா. இதை அப்படியே வச்சு தச்சு விடட்ட அந்த கோணிய. இந்தாமா. முதலை வாயில் நாக்கே இல்ல, மூன்றாம் பிறையில் கரையே இல்ல, பெய்யும் மழையில் உப்பே இல்ல, பெண்கள் மனசில் தப்பே இல்ல. செடி நட்டது மலர் மொட்டுகள் விட உத்தரவிடுவோம், விதையிட்டதும் கனி சட்டன வர கட்டளையிடுவோம். இளங்கண்ணியர் இனி வெண்ணிலவிலும் கப்பலை விடுவோம். இவை முட்டிடவர் முற்றடிகளை முட்டை முட்டை முன்னேறுவோம். பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி படிதாண்ட துடிக்கும் பருவ கட்சி. பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி இது படிதாண்ட துடிக்கும் பருவ கட்சி. வெளியே வந்தா சந்தோஷம், வீட்டுக்குள்ள சந்தேகம், எங்க பாடு பெரும்பாடு. என்ன இவ போக்கே சரியில்லையே. இவ பாடிய பாட்டை பார்த்தா பயமா உள்ள இருக்கு. வீட்டை விட்டு ஓடிடுவாளோ? படிதாண்ட துடிக்குதாம காலு காலை முறிச்சு போட்டுற வேண்டியதுதான் இவளை. மேகம் தாண்டி போகலாம், வானம் தாண்ட முடியுமா தெரியும் எங்க எல்லை கோடு. ஏ கண்டாங்கி கண்டாங்கி சல்வாராகி போனாலும் தென்காசி தென்காசி தமிழ் பண்பு மாறாதே. ஸ்டிக்கர் உலகம் தோன்றிய பின்பும் குங்குமம் இருக்கு. ஐஸ்வர்யா ராயி அழகை வாங்கு, ஜான்சி ராணி வீரம் வாங்கு, சானியா மிர்சா இளமை வாங்கு, மூன்று சேர்த்து உலகை வாங்கு. எடு அந்த செருப்பை. என்னம்மா பூராங்கிற வந்துருச்சா? பூரான அடிக்கிறதுக்கு செருப்பு இல்ல, ஒன்னையும் அடிக்கிறதுக்கு தான் நாயே. என்னையவா? என்னைய எதுக்கு போய் அடிக்க போறா? வர வர உன் போக்கே சரியில்லைங்க. ஒரே ஆட்டமும் பாட்டமும் தான் இருக்கு. அது என்னடா பதினெட்டு வயசாச்சு, பட்டாம்பூச்சி பறக்குது, படிதாண்ட துடிக்குதுங்க. ஓடிக்கிடி பாப்பிரியா? முன்னாடியே சொல்லிரு. நாங்களும் ஆளுக்கு ஒரு பா பால் டைல வாங்கி குடிச்சிட்டு நாங்களும் அந்த போய் சேர்ந்துரியோம். மானத்தை எதை வாங்கி விடாத. இப்ப கிறுக்கி உனக்கு கிறுக்கு பிடிச்சிட்டோ? நான் பாட்டு தானே பாடிக்கிட்டு இருந்தேன், பாட்டு படிக்கிறது ஒரு குத்தமா? ஐயையே எனக்கு பயமா இருக்கு. எப்பயும் சந்தியா சொல்லுவா, பாருமா உம்மோ எப்ப பார்த்தாலும் போனை நோண்டிக்கிட்டு பாட்டு வச்சுக்கிட்டு ஆடியா பாடியா ஸ்டேட்டஸ் வைக்க அதை பண்ணியா இதை பண்ணியான்னு. நானும் சின்ன பிள்ளை தானே நினைச்சிட்டேன். எனக்கு என்னமோ உன்னைய பார்த்தா பயமா இருக்கு. ஏதோ மானத்தை கிணத்தை வாங்கி இப்படியா சந்தியில இழுத்துச்சு சிரிச்சு வச்சு விடுவியோன்னு பயமா இருக்கு. ம் நீ என்னையவே சொல்லு, உன் முக மூத்தவளை நம்பு. அவன் நல்லா ஜோடியா சுத்திக்கிட்டு திரியா, அதெல்லாம் பார்த்தா உனக்கு தப்பா தெரியல. தனியா போன்ல பாட்டு வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு தப்பா தெரியுது என்ன? ஏலா அந்த பையன் காலேஜ்ல கூட படிக்க பையன் ஃப்ரெண்டு, அதெல்லாம் தப்பா சொல்லாத. ம் இப்படியே சொல்லிக்கிட்டு சும்மா போன்ல பாட்டு கேட்கவல தப்பு சொல்லு. சரி சரி அப்படியே இருக்கட்டும். நான் ஓடுறதுக்கு அப்புறம் எதுக்கு நீ பாட்டாயில் குடிக்கணும்? இப்பயே பாட்டாயில் குடிச்சிட்டு படுத்துரு போ.
பால் டாயில் குடிக்க அவ்வளோ பால் டாயில் எப்ப பார்த்தாலும் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அட என்ன இந்த பிள்ளை பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டு ஒரு நாள் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாத இந்த பிள்ளை. அவ்வளவுதான் போல இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நம்ம மேல இருக்க பாசம்லாம். என்னத்த சொல்ல, இதுவரை பெத்துட்டு நம்ம தான் வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்க வேண்டியிருக்கு. சீக்கிரம் ஒருத்தன் கையில பிடிச்சி கொடுத்துடணும் ரெண்டையும்.
இது பழைய மேட்ச் இல்ல? ஆமா பழைய மேட்ச் தான், இருந்தாலும் இதுல விக்கெட் சூப்பரா எடுப்பான் பாரு. எனக்கு இந்த இது ரொம்ப பிடிக்கும், அதான் உன்ட்ட காட்டலான்னு எடுத்தேன். சரி, இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன், விடு விடு, அப்புறம் பாத்துக்கலாம். ம் சரி சரி சரி. சோனிக்கு இப்போ மறுபடியும் ஒருக்கா கால் ட்ரை பண்ணு, என்ன பண்றான்னு பார்க்கலாம். அப்பவே அவ பிளாக் பண்ணாலும் பண்ணிருப்பா. நீ போடு பார்க்கலாம், ரிங் எதுவும் போகுதா என்னன்னு. ம் ட்ரை பண்றேன்.
எதுக்கு இந்த கொம்மி நம்மளை மட்டுமே திட்டிக்கிட்டு இருக்கா? நம்ம மேல நம்பிக்கையே இல்லை. அதான் அடங்கொய்யால எவன்டா அது போன் அடிக்கிறது நேரங்காலம் தெரியாம. மனசு இருக்க பிரச்சனையில இந்த போனு வேற. மறுபடியும் இந்த நம்பரா? இவன் அன்னைக்கு சும்மா விடப்படாது. நல்ல மானங்கிட்ட கிளி நாலு கிளி கிழிச்சாதான் இவன் சரிப்பட்டு வருவான். இல்ல கிறுக்கனுக்கு பிறந்த கிறுக்கா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அதான் நேத்து ராத்திரியே ராங் நம்பர்னு சொல்லிட்டு அப்புறம் கட் பண்ணிட்டோம்ல, வேற எதுக்கு நீ தேவையில்லாம போன் பண்ணிக்கிட்டு இருக்கா? என்னைய பார்த்தா கிறுக்கி மாதிரி இருக்கோ. அப்ப நீ தான் முத எனக்கு ஃபோன் பண்ணியிருந்த, அது தெரியாம தான் என் கை திருப்பி பட்டுருச்சு. என்னமோ நான் தான் கால் பண்ணேன்னு ஓவரா சீனை போட்டேன். இப்போ என்னத்துக்கு மறுபடியும் மறுபடியும் நீ கால் பண்ணிக்கிட்டு இருக்க? என்னைய பார்த்தா இன வேணா இழிச்ச வாச்சி மாதிரி இருக்கும்.
என்ன மச்சான் அந்த கிளி கிளிக்கியா? வேணா போனை கட் பண்ணிடுவோமா மாப்பிள்ள? காதுல கேட்க முடியல. இல்ல இல்ல வேண்டாம், என்னதான் பேசுறான்னு நம்ம கேட்போம். இரு. வேண்டாம் மாப்பிள்ள, காது கேட்க முடியல. இரு இரு, என்னதான் நடக்குன்னு பார்ப்போம்.
நானும் போனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருக்கேன், நீயும் திருப்பி கால் பண்ணிக்கிட்டே இருக்க. இன்னும் இருக்கா உன் போன்ல இருந்து கால் வந்துச்சுன்னு வையேன், அவ்வளவுதான், அசிங்க அசிங்கமா திட்டி போடுவேன் பாத்துக்க. ஆளு மூஞ்சியம் பாரு, போன வைடா என்ன.
இதுக்குதான் அப்பவே போனை கட் பண்ணுவோன்னு கேட்டியால பாரு, அந்த பிள்ளை என்ன கிளி கிழிக்குதுன்னு. விட்டா பச்சை பச்சையா திட்டும் போல இருக்கு. ஆனா நல்லா திட்டினால சோனி. இன்னொருக்கா கால் பண்ணுவோமா? ஏய் போடா கேன, இன்னொருக்கா என் நம்பர்ல இருந்துலாம் நான் போன் பண்ண மாட்டேன்ப்பா அவளுக்கு. நல்லா பயந்துட்ட போல இருக்க நீ. ஏய் மாப்பிள்ள நீ வேற வெறுப்பேத்தாதடா. நான் எந்த பிள்ளைகிட்டையும் இந்த மாதிரி எல்லாம் திட்டு வாங்கினது இல்ல பொம்பளை பிள்ளைகிட்ட. நான் இதுக்கு தான் பொம்பளை பிள்ளைகிட்ட வச்சுக்கிறதே கிடையாது. இது என்ன இந்த கிளி கிழிக்குது, இப்படி கிளிக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா? என்னைய பார்த்தா பயல்வெல்லாம் மரளுவானுவேன். இந்த பிள்ளை என்னன்னா இந்த கிளி கிழிக்குது போன்ல. என்னைக்கு அந்த நம்பர் நான் தானே சொல்லி கிளிப்பாதீங்களே, மானக்கேடாகி போயிடும். நான் சொல்ல மாட்டேன், பயப்படாத. இரு, என்கிட்ட ரெண்டு நம்பர் இருக்கு. ஒரு நம்பர் தான் சோனிக்கு அவளுக்கு தெரியும். இன்னொரு நம்பர் பர்சனல் நம்பர் இன்னொன்னு வச்சிருக்கேன். அந்த நம்பர்ல இருந்து அவளுக்கு பேங்க்ல இருந்து கால் பண்றோன்னு கலாச்சி பார்ப்போம், என்னதான் பண்றான்னு பார்க்கலாம். எனக்கு தெரியாதப்பா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஹலோ பிரதர், என்ன பண்றீங்க?
ஆ அது ஒண்ணும் இல்லை சோனி, சும்மா நாங்க ரெண்டு பேரும் கிரிக்கெட் பத்தி பேசிக்கிட்டே போன்ல பாத்துக்கிட்டு இருந்தோமா கிரிக்கெட்டு, அதனால அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்லை. என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளமா?
ப்ராப்ளமா? ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லையே. ரெண்டு பேரும் கையில ரெண்டு நாலு முருங்கைக்காய் மட்டும் பறக்கி வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு இருந்தீங்களா? அதான் அதையும் கையோட வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன். கொண்டாங்க சீனியர், கொண்டாங்க முருங்கைக்காயை.
ஆ இந்தா சோனி.
வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு வச்சிருக்கீங்களோ? வேணா எங்க அம்மாட்ட கேட்டு போகும்போது வாங்கி தரேன், இதை தாங்க.
ஐயோ இல்ல, இந்த அப்படி.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சோனி. பொண்ணுங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்த வாங்கினா ரொம்ப கஷ்டம் போல இருக்க. அதான் இந்த பிள்ளை கிட்ட இருந்து ஒரு விஷயத்த வாங்குறது ரொம்ப கஷ்டம்ப்பா. எவ்வளவு கேட்டேன்னு சொன்னால பத்தியா? எடு உன் போன்ல இருந்து பேங்க்ல இருந்து கால் பண்றோம்னு சொல்லி மறுபடியும் போடு, என்னதான் நடக்குன்னு பாப்போம். ஆமா இரு, நான் கால் பண்றேன். சோனியை வெறுப்பேத்துறதுன்னா அவ்வளவு சந்தோஷம் நமக்கு.
ஆ நல்லா வலிக்குது சந்தியா.
இரு இரு, நீ எதுவும் பண்ணாத, அசையாத, அப்படியே இரு, நானே எடுக்கேன்.
அப்போ நல்லா குத்திருச்சு, வலிக்குது வலிக்குது.
நீ ஷூ தானே போட்டிருப்ப, எதுக்கு ஷூவை கலத்திட்டு வெறுங்காலில் நடந்த?
அப்பதான் ஷூ கொஞ்சம் கடிக்க மாதிரி இருக்கான்னு ஷூவை கலத்திட்டு காலை கீழே வச்சேன், அதுக்குள்ள இந்த முள்ளு குத்திருச்சு.
சரி சரி, நீ அப்படியே இரு, நான் உனக்கு வலிக்காம எடுக்கிறேன்.
ம்.
இந்த ஒரு ஜன்மம் போதாது, ஏழு ஜன்மம் எடுத்தும்.
ஆ
இந்தா இந்தா முள்ளு வந்துருச்சு பாரு.
முள்ளு எடுத்துட்டியா? என்ன வலி வலிக்குது?
கொஞ்சம் ஆழமாக தான் குத்திருக்கு, அதனால தான் வலிச்சிருக்கு. கொஞ்சம் ரத்தம் வேற வருது பாரு.
சரி முள்ளு எடுத்துட்டல அது போதும். முள்ளு உள்ள இருந்துச்சுன்னா அப்புறம் வேற செப்டிக் ஆயிரும்.
ஆமாம், இப்போ முள்ளு உள்ளு உடஞ்சி இல்லை, நான் அப்படியே ஷார்ப்பாக அப்படியே எடுத்துட்டேன்.
இந்த உமா குந்தாணி எந்த அளவு போனான்னு தெரியலையே, இன்னும் ஆளை காணோம். ம், இந்த ரெண்டும் புதருக்குள்ள இங்கே என்ன பண்ணுதுவே? ஓய்,
ஆ அத்தை,
ஆமாம், இங்கே ரெண்டு பேரும் புதருக்குள்ள என்ன பண்ணுறீங்க?
என்னது புதரா?
இல்லை இல்லை, கொஞ்சம் மறைவாக இருக்குல்ல, அதான் சொன்னேன். ஆமாம், இங்கே மரத்துக்கடியில் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லக்கா, காலில் என் காலில் முள்ளு குத்திருச்சு, அதான் சந்தியா எடுத்து விட்டுட்டு இருந்தா.
ஆமா அத்தை, இங்க பாருங்க என்ன பெரிய முள்ளு குத்திருச்சுன்னு. அவன் ஷூவை கலத்தி போட்டுருந்துருப்பான் போல இருக்கு, அது நல்லா முள்ளு அவன் காலில் இறங்கிருச்சு.
ஏலே, முள்ளு கிடக்குன்னு தெரியாதா? எதுக்கு நீ ஷூவை கலத்துன?
தெரியாம கலத்திட்டேன்க்கா, இனிமே கலத்த மாட்டேன்.
சரி, இப்போ முள்ளை எடுத்துட்டியல்ல?
ஆ எடுத்துட்டேன் தே.
சரி வாங்க, இங்கே ஏன் தனியாக உட்கார்ந்துருக்கிய?
ஆ இந்த வாரேன் தே.
சரி, நான் உமா எங்கன்னு தேட போகிறேன். உமாவை எங்கேயாவது பார்த்தியே?
அந்த அக்கா நான் அந்த பக்கம் தான் போனாவ, அங்கே தான் இருந்தவ நான் பார்த்தேன்.
அங்கேயா? அந்த நாய் அங்கே போய் என்ன பண்ணுது? சரி, நான் போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் அங்கே உட்காருங்க. இங்கே உட்கார்ந்துருக்க கூடாது தனியாலாம்.
ஆ சரி தே.
நாங்கெல்லாம் சுண்ணாம்பிலே சும்மிங்க போட்டவங்க, இதை பண்ண மாட்டோமா? எப்படி படுத்து கிடந்து முருங்கைக்காய் பறிக்கிறதுன்னு என்ன பார்த்து தான் கற்றுக்கணும் அவ்வளோ வரும். இந்த காற்று வேற கண்ணுக்குள்ள மண்ணள்ளி மண்ணள்ளி போடுது, கண்ணை திறந்து வைக்க முடியல. அப்படியே படுத்து தூங்கலாம் போலையும் இருக்கு. அப்படியே கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிடலாமா? ஆமா படுப்போம், நம்மளை யாரு தேட போறா? சொர்க்கம் மதுவிலே நல்லா தூக்கம் வருதே. அடடா.
இந்த தெருநாய் இங்கே தான் தூங்கிட்டடாக்கா. இரு, இதை ஒரு குழியில தூக்கி போட்டு அந்தாலும் முக்கிறியே. ஏலா குந்தாணி, எந்திரிலா.
என்ன பெரிய பொண்ணு தலைகீழ நிக்கிற?
செருப்பு நீ தான் மல்லாக்க கிடக்க நாயே, எந்திரி.
ஐயோ நான் தான் மல்லாக்குல கிடந்தனா? என்னடா பெரிய பொண்ணு, எதுக்கு இங்க வந்து என்ன எழுப்பிக்கிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடுறியாளா?
உன்னைய முருங்கைக்காய் பறக்க சொன்னா இங்கே வந்து முருங்கை மரத்துக்கு அடியில் தூங்கிக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன கொழுப்பு இருக்கணும்?
ஏடி மாங்கு மாங்குன்னு பறக்கி கொடுத்தா நமக்கு என்ன லட்சம் சம்பளமா தரப்போகுது? வீட்டுக்கு போகும்போது ஒரு நாள் முருங்கைக்காய் தரோம், அதுக்கு எதுக்கு மாங்கு மாங்குன்னு கடந்து பறக்கணும்? நல்லா சொகுசா மரத்தடி நிழல்ல படுத்து கிடந்தோமா, கை கெட்டின தூரத்துல அடக்க முருங்கைக்காயை பறிச்சோமா, இந்தாங்க லட்சின்னு கொடுத்தோமான்னு இருக்கணும். உன்னை அவன் மாங்கு மாங்குன்னு வேலை செய்ய சொன்னதுங்க.
அட நாதாரி, கறிக்கு மட்டும் எனக்கு பத்து முருங்கைக்காய் தான், பதினஞ்சு முருங்கைக்காய் தான், கூட்டுக்கு தான், பொரியலுக்கு தான்னா இப்போ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆமா, நம்ம லட்சி தோட்டத்துல உள்ளது நமக்கு இல்லாமையா?
இரு, லட்சிக்கிட்ட ஒரு முருங்கைக்காய் கூட அந்த நாய் கண்ணில் காட்டாதீங்கன்னு சொல்கிறேன். இந்த உமா எருமை நல்லா சொகுசாக தூங்கிட்டு அடக்கா மரத்தடி நனல்ல கடந்துன்னு சொல்லி கொடுக்கேன் இரு.
எல்லாம் எல்லாம் பெரிய பொண்ணு நில்லு, இந்த வாரேன். ஏதோ ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்து விடாதலா, இந்த வாரேன் இரு. யாருல அது உனக்கு போன் அடிச்சுட்டே அடக்குது, எடுத்து பேசதான் செய்யும். எம்மா அது ராங் நம்பருமா, யாருன்னு தெரியல. ராங் நம்பரா? கொண்டா அந்த நம்பர்கிட்ட நான் பேசியேன். அது என்ன ராங் நம்பரு? பொட்ட பிள்ளைக்கு இப்படி ஓயாம போனை போட்டுக்கிட்டு இருக்க நம்பரு. அப்பயே உன் ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னா? ஆ ஆமா, அது என் ஃப்ரெண்டு, இது வேற நம்பர்ல இருந்து வருது. சரி விடுமா, அதை நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, யாருக்கிட்டையும் போனை பேசிக்கிட்டு தெரிஞ்சுட்டு அடக்காத சொல்லிட்டேன். அம்மா உன் போக்கே சரியில்லை. உங்க அப்பா இப்பதான் போன் பண்ணாரு, உங்க வாசல்ல வந்துட்டாராம். போ போய் அரிசியை வாங்கி உலையில போடு, இந்த பிள்ளைகளுக்கு வயிற்றுக்கு சோத்தை கொடுக்கணும். ஆமா இந்த சந்தியெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அவளெல்லாம் ஒரு வேலை சொல்ல முடியும், என்னையே தான் எல்லா வேலையும் வாங்குறா. அவ இப்பதான் முருங்கைக்காவை கொண்டு வந்து என்கிட்ட தந்துட்டு நல்லா போய் உட்கார்ந்துருக்கா. அவன் சரண்ல காலில் கா முள்ளு குத்திட்டுன்னு சொல்லிட்டு அவன் காலை கொஞ்சம் நல்லா தண்ணி வச்சு கழுவிட்டு ஏதோ முள்ளு கிள்ளு முறிஞ்சு கிடக்கான்னு பாருன்னு சொல்லியிருக்கேன். அவ அங்க பார்த்துட்டு இருக்கா. ஆ நல்ல வேலை பண்ணியிருக்க, போ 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 சீக்கிரம் போ. சாப்புக்குள்ள ஒரு பானை கிடக்கும்ல, அதை நல்லா போய் அங்க மோட்டர் ரூம் கிட்ட போயிட்டு நல்லா தொட்டிக்கிட்ட தண்ணி கிடக்கும், நல்லா கழுவி எடுத்து அங்க வரவு பத்தச்சு எல்லாம் சருவெல்லாம் கிடக்கும், எடுத்து போட்டு தீய பத்தச்சு விடு. நான் இந்த வாரேன். ஆ ஆ போறேன் போறேன். வர வர ஒன்றும் சொல்ல ஆக மாட்டேங்குமா அந்த பிள்ளைகிட்ட.
என்னன்னு தெரியல, கட் பண்ணி விட்டுட்டா, எடுக்க மாட்டேங்க. உஷாராயிட்டு இருந்த பிள்ளை, அதனால இனிமே எந்த நம்பர்ல இருந்து வந்தாலும் எடுக்காது போயிரு. ம் மறுபடியும் ட்ரை பண்ணுவோம், இருக்கட்டும். சரி வா, நம்மளும் அங்க போலாம். ம்.